முருகருணகிரியார் இருபத நிழலே முப்போதும் காப்பு காப்பு. முத்தைத்தரு பத்தித் திருநகை அட்டி கிரை சத்தி சரவண முட்டிக்கொரு விட்டு குருபர என ஓதும். முத்தைத்தரு பத்தித் திருநகை அட்டி கிரை சத்தி சரவண முட்டிக்கொரு விட்டு குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத் மூவர்க்கட் அமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத் மூவர்க்கட் அமரரும் அடிபேண. பட்டு தலை தட்ட கனைதொடு ஒற்றை கிரிமட்டை பொருதொரு பட்ட பகல் வட்ட டிகிரியில் இரவாக. பட்டு தலை தட்ட கனைதொடு ஒற்றை கிரிமட்டை பொருதொரு பட்ட பகல் வட்ட டிகிரியில் இரவாக. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வது ஒரு நாளே. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வது ஒரு நாளே. தித்தித்தைய ஒட்ட பரிபுர நித்த பதம் வைத்து பயிர விதி கொட்கனடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒட்ட பரிபுர நித்த பதம் வைத்து பயிர விதி கொட்கனடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரிக்கு திரிகடக என ஓத. திக்கு பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரிக்கு திரிகடக என ஓத. கொட்டு பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குட்டி புதை புக்கு பிடி என முதுகூகை.